உன்னதமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்தின் நான்காவது வசனத்தை நாம் பார்க்கலாம். அவர் தமது சிறகுகளினாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். பிரியமானவர்களே, தாவீது சாலமோனை பார்த்து சொல்கிறார், அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய் என்று தாவீது சாலமோனை பார்த்து சொல்லுகிறார். ஏன் தாவீது இவ்வாறாக கூறுகிறார்? ஏன் இந்த இடத்துல அங்கே சிறகுகளாலும் செட்டைகளினாலும் நீ அடைக்கலம் புகுவாய் என்று சொல்ல வேண்டும்? வேறு உதாரணங்கள் அவருக்கு கிடைக்கவில்லையா? பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையில பல போராட்டங்கள், பல சவால்களை அவர் சந்தித்த போது அவர் சொந்த ராஜ்யத்திலிருந்தும் குடும்பத்திலிருந்தும் அவருக்கு பிரச்சனைகள் அவருக்கு வரும் பொழுது வனாந்திரமான இடங்களில, பாலைவனங்களில, அங்கே மலைகளிலே, குகைகளிலே அவர் தனித்து நின்ற சில சந்தர்ப்பங்கள் இருந்த பொழுது, பாலைவனம் போன்ற இடங்களிலே, கற்பாறைகள் உள்ள இடங்களிலே, மலை அங்கே கண்மலைகளிலே போய் ஒளிந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு அவர் சில காட்சிகளை கண்டார். அங்கு அவர் கண்ட காட்சிகள் என்ன? ஒரு கழுகு தன்னுடைய கூட்டை, அந்த கூட்டில் இருக்க தன்னுடைய குஞ்சுகளை எவ்வாறாக அது பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது என்பதை பார்த்தார். அது தன்னுடைய சிறகுகளினால் அந்த குஞ்சுகளுக்கு அது பாதுகாப்பை கொடுக்கிறதும், அவைகளுடைய தன்னுடைய செட்டைகளினாலே அது அவைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறதையும் இவர் கவனித்தாராம். குளிர்காலம் வரும் பொழுது அந்த செட்டைகளை கூடாக, அந்த சிறகுகளுக்கு கூடாக தன் குஞ்சுகளை பாதுகாத்து எல்லா தீங்கிலிருந்தும் குளிரிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் அது பாதுகாக்கிறதை தாவீது பார்த்தார். ஆக சாலொமோனை பார்த்து சொல்கிறார், உன்னதமானவரின் மறைவில் இருந்தால் மகனே, தேவனும் உன்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டம், நஷ்டம், ஆபத்து வரும் பொழுது அவர்களுடைய சிறகுகளினாலும் செட்டுகளினாலும் உன்னை மூடி பாதுகாப்பார் என்று சொல்லி. பிரியமானவரே, உங்களையும் என்னையும் ஆண்டவர் இன்றைக்கும் அப்படியாக பாதுகாக்க போதுமானவராயிருக்கிறார். ஆமேன், ஆமேன்.